அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு Mass Multimedia சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாகவே மனித வாழ்க்கையில் ஜோதிடம் குறித்து அனைவருமே அறிந்த ஒரு விஷயம். ராசி, நட்சத்திரம், ஜாதகம் எல்லாமே இந்து மதத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு குழந்தை பிறந்ததுமே அதனோட தேதி, நேரம், ராசி, நட்சத்திரம் குறித்து வைத்து ஜாதகமானதை எழுதிடுவாங்க. மொத்தமுள்ள 12 ராசிகள் இருக்கிறது. அதில் முதன்மையானதும் ரொம்பவும் முக்கியமானதாகவும் சொல்லப்படும் ரொம்ப ரொம்ப அருமையான ராசியாக இருக்கக்கூடிய ராசி தான் மேசம் ராசி. நாம் இந்த ராசியில் பிறந்திருக்க கூடாதா அப்படின்னு பல பேரும் ஏங்கக்கூடிய ஒரு ராசி தான் இந்த ராசி. ஏன் அப்படி ஆசைப்படுறாங்க? இந்த மேச ராசியோட குணாதிசயங்கள் என்ன? இவங்களுக்கு பல நாட்களாகவே உடல் ரீதியாக ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு வந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு? குறிப்பாக இந்த வாரத்தில் உங்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது? அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என்னென்ன பலன்கள் சாதகமாக அமைஞ்சிருக்கு, என்னென்ன பலன்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயமா அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோங்க. மேச ராசியில் பிறந்திருக்கலாமோ அப்படின்னு பல பேர் ஏங்கக்கூடிய அளவுக்கு என்ன இந்த ராசியில் அப்படி ஒரு சிறப்பு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம விளக்கமாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே 12 ராசியுமே நீர், நெருப்பு, நிலம், காற்று, ஆகாயம் அப்படின்னு பஞ்சபூதங்களை உள்ளடக்கியது. ஒவ்வொரு ராசிக்குமே பஞ்சபூதங்களோட குணாதிசயத்தில் ஏதோ ஒன்று இருக்கும். அதே போல் மேசம், சிம்மம், தனுசு ராசிக்கார அன்பர்களுக்கு பஞ்சபூதங்களில் ஒன்றான நெருப்பின் குணங்களானது இருக்கும். மேச ராசிக்காரில் பிறந்தவங்க பார்த்திங்களா, எப்போதுமே தலைமை பொறுப்பில் பெரிய அளவில் இருப்பாங்க. எந்த ஒரு பிரச்சனைகளையும் சரி, சவால்களையும் சரி தைரியமாக கையாள தெரிந்தவங்க இந்த ராசியில் பிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். மேலுமே இந்த மேசராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இயற்கையை ரசிப்பதில் ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். மேலுமே மேச ராசிக்கார்ட்ட நட்பு கொண்டாலே பலவிதமான புதிய அனுபவங்களை உங்களோட வாழ்வில் நீங்கள் சந்திக்க முடியும். இந்த ராசிக்காரர்களுக்கு உடலில் பல ஆற்றல்கள் இருக்கிறது. ஆனால் கூட அது அவங்களோட சோம்பேறித்தனத்தால தான் வீணாகுது. மேலுமே மேசராசி அன்பர்களுக்கு பிடிவாத குணம் அதிகமாகத்தான் இருக்கும். தான் விரும்பும் காரியத்தை முடிப்பதில் அதிக கவனமாகவும் இருப்பாங்க. ஒரு வேலை செஞ்சால் கூட அதை உருப்படியாக செய்யணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் தான் நம்மளுடைய மேசராசியில் பிறந்த நண்பர்கள். மேலுமே இவங்களுக்கு எந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே எந்த அளவுக்கு கிரக நிலைகள் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு வாங்க விரிவாக தெரிஞ்சுக்கலாம். மேச ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே ரொம்ப சூப்பரான பலன்கள் காத்திருக்கிறது.
இந்த வாரம் நன்மை தீமை கலந்த பலன்களுமே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சில இடங்களில் கடுமையாக கூட இருக்கும், சில இடங்களில் போராட்டமாக கூட இருக்கும். உத்தியோக ரீதியாக பார்த்தோமா சில மாற்றங்கள் வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் கூட நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வானது கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்துலேயும் சரி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு லாபமுமே கிடைக்கும். புதிய முயற்சிகளுக்கு வெற்றிகரமான ஒரு நேரமாகவும் குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்துமே ஒரு குறையும் காலமாக அமைஞ்சிருக்கு. மேலுமே குழந்தைகளால் பார்த்தீங்களா சில பிரச்சனைகளானது முடிவுக்கு வரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே சூழ்நிலையானது இணக்கமான சூழ்நிலையானது உங்களுக்கு இருக்கும். மேலுமே பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கிற வாய்ப்புமே உங்களுக்கு இந்த டைமில் இருக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே விற்பனை லாபமும் அதிகரிக்கும். தொழிலை விரிவுபடுத்த சரியான நேரமாகவும் இந்த காலம் உங்களுக்கு ரொம்பவும் உகந்ததாக சொல்லப்படுது. குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே நீண்ட நாளாகவே இருந்து வந்த சங்கடங்கள், மனக்குழப்பங்கள், மன கஷ்டங்கள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு காலமாகத்தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே நீங்கள் அம்மன் வழிபாடு செய்வது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். குழந்தைகளால் சிரமம் கூட வரலாம், இருந்தாலும் பெரியவங்களோட ஆசையானது உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். குடும்ப மேன்மைக்காக நீங்கள் பணத்தை மட்டும் சேமிப்பதில் கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாகவும் இருக்குது. ஏதாவது சின்ன பிரச்சனை அப்படின்னா கூட அதை பேசி தீர்க்கிறது தான் ரொம்பவும் சரியான முடிவு. சும்மா தேவையில்லாத வாக்குவாதங்கள் செய்வது உங்களுக்கு பல பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. கலைத்துறையினர் பொறுத்த வரைக்குமே புதிய வாய்ப்புகள் பெற்று பிரகாசம் அடையக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே நீங்கள் புதிய முதலீடுகள் ஏதாவது செய்யணும் அப்படின்னா மிக கவனமாக முதலீடு செய்கிறது ரொம்பவும் சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். மேலுமே சந்திரனோட இடப்பெயர்ச்சி பார்த்தீங்களா ஏற்றம் இறக்கமான பலன்களை உங்களுக்கு கொண்டு வரப்போகுது. சனி 12ல் இருக்கிறதுனால வேலை காரணமாக குடும்பத்தை கூட பிரிய நேரலாம். எச்சரிக்கை அப்படின்னு பார்த்தோமா ஆன்லைனில் வர்த்தகங்களில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவும் முக்கியம். புதிய முதலீடுகளை கவனமாக செய்ய வேணும். மேலுமே இந்த வாரம் மேசராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே தங்களோட தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றுக்காக தேவையான திட்டமிடுதலை நீங்கள் செய்கிறது ரொம்பவும் சிறப்பு. மேலுமே நீங்கள் பண விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்க வேணும். மேலுமே பெரியவங்களோட ஆசீர்வாதமானது உங்களுக்கு இந்த டைம் ரொம்ப ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாகத்தான் அமைஞ்சிருக்கு. மேசராசி அன்பர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா அஸ்வினி 1 2 3 4 பாதங்கள் முதல் பரணி 1 2 3 பாதங்கள், கார்த்திகை 1ஆம் பாதம் முடிய நம்மளுடைய மேசராசிக்குரிய நட்சத்திர பலன்கள். மேலுமே இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே வீட்டில் பெண்களோட அழகும் பொலிவுமே அறிவு திறனுமே அதிகரிக்கும். நீண்ட நாளாகவே தள்ளி போன திருமண வாய்ப்புகளானது இந்த டைமில் தேடி வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகளானது இருக்கிறது. மேலுமே இதுக்கு முன்னாடி இருந்து வந்த நெருக்கடிகளில் இருந்து கூட இடங்களில் நீங்கும் வாய்ப்பானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
இது நாள் வரைக்குமே இருந்து வந்த பய உணர்வுகள் ஆனது குறைய வாய்ப்பு இருக்குது. பண விஷயங்களில் யாரையுமே நம்பி நீங்கள் ஏமாறாமல் ரொம்பவும் கவனமாக இருப்பது ரொம்பவும் நல்லதாகவும் சொல்லப்படுது. நல்லவங்களோட ஏற்படும் பழக்கத்தினால உங்களுக்கு பார்த்திங்களா நல்லதே நடக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் தடைகள் ஏற்படும். உயர் அதிகாரிகள் ஆதரவுனால பணியில் இருந்து வந்த அலைச்சல்களானது உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். மேலுமே புதிய நண்பர்களோட நன்மைகளானது இந்த டைமில் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். மாணவர்களோட கவனச்சிதறல்கள் காரணமாக படிப்பில் ஆர்வமானது இந்த டைமில் குறையிறதுக்கான ஒரு காலமாகவும் இருக்குது. ஸோ நீங்கள் எச்சரிக்கையாக படித்தா மட்டுமே நல்ல வருங்காலம் உங்களுக்கு அமையும். சில பேர்த்துக்கு நீங்கள் எதிர்பாராத இடமாற்றங்களும் பயணத்தில் துன்பமும் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ கவனமாக இருக்கிறது ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. அடுத்ததாக பரணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் தெய்வீக சிந்தனைகள் மூலம் மனதில் பல அமைதியான ஒரு சூழலானது உங்களுக்கு இருக்கும். இது நாள் வரைக்குமே இருந்து வந்த இன்னல்கள் அனைத்துமே நீங்கி ஓரளவுக்கு விரும்பிய பொருட்கள் வீடு வந்து சேரக்கூடிய நீங்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய வாரமாக அமைஞ்சிருக்கு. மேலுமே ஆடை ஆபரணங்கள் பற்றிய சிந்தனைகளானது குறையும். வீட்டிலேயே நீங்கள் இருக்கிறதுனால மனைவியின் கைவண்ணத்தில் பிடித்தமான நல்ல உணவானது உங்களுக்கு கிடைக்கும். தொழில் விஷயமாக எந்தவித புதிய திட்டங்களையுமே தீட்டிவிடாதீங்க. முக்கிய திட்டங்கள் நிறைவேற எடுத்த முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாக முடியும் என்று சொல்வதற்கில்லை. ஏன் அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து முயற்சி செஞ்சீங்களா மட்டும்தான் வியாபாரிகளுக்கு வங்கி கடன்கள் தாமதமாகவே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எதையுமே தொடர்ந்து நீங்கள் முயற்சி செஞ்சீங்களா மட்டும்தான் உங்களுக்கு வெற்றியாக அமையும். அதே மாதிரி இந்த டைமில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் ரொம்பவும் கவனம் செலுத்துறது ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. வியாபாரிகள் மக்களை பார்த்திங்களா சமூக இடைவெளி விட்டு நிறுத்தி வியாபாரம் செஞ்சால் லாபம் பார்க்கலாம். இருந்தால் கூட அரசு கெடுபிடிகளானது இந்த டைமில் குறைவாகவே இருக்கும். அடுத்ததாக கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே வீட்டிலேயே பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். மேலுமே வெளியில் செல்ல முடியாத நிலையில் வீட்டில் குடும்பத்தோட நல்லுணவு உண்டு மகிழக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே நல்லவங்களோட சேர்க்கையால் எல்லாமே உங்களுக்கு நல்ல விதமாகவே நடக்கும். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் தடைக்கு பின் நல்ல ஒரு முன்னேற்றம் காணப்படும். சில பேர்த்துக்கு வீட்டில் பொழுதை கழிப்பது கஷ்டமான வேலையாக இருக்கக்கூட இந்த டைமில் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த இனங்களில் இருந்து வந்த தாமதமாகவே தன வரவுகளானது உங்களுக்கு வந்து சேரும். பல சரக்கு மற்றும் காய்கறி வியாபாரிகளுக்கு அதிக ஆதாயமானது இந்த டைமில் கிடைக்கும். மேலுமே இந்த நம்மளுடைய மேச ராசியில் பிறந்த நண்பர்களை பார்த்தீங்கன்னா எப்போவுமே தைரியசாலிகள். எதையுமே எவ்வளோ பிரச்சனைகள் வந்தால் கூட அசால்ட்டாக அவங்க சமாளிச்சிடுவாங்க.
செவ்வாயை போரோட கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலுமே மேச ராசினரை செவ்வாயை ஆளப்படுவதனால அவங்களுக்கு தைரியம் சற்று அதிகமாகவே இருக்கும். இவங்க ஏதாவது ஒரு விஷயத்தில் முடிவெடுத்துட்டாங்க அப்படின்னா அதனை முடிக்கும் வரைக்குமே தன்னம்பிக்கையோடையும் தைரியமாகவும் போராடக்கூடிய நண்பர்கள் நம்மளுடைய மேசராசியில் பிறந்த நண்பர்கள். பிரச்சனை அப்படின்னு இவங்களை நம்பி வருவோரை சாகும் வரைக்குமே தன்னிடம் பாதுகாப்பாக வைத்திருந்து காப்பாற்றும் குணம் படைத்தவங்க இந்த ராசியில் பிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். தாம் அமைதியானவங்க அப்படிங்கிறத உறுதிப்பட்ட மனதில் கொண்டு எப்போவுமே முயற்சி செஞ்சுட்டே இருப்பாங்க. முயற்சி திருவினையாக்கும். கண்டிப்பாக எல்லோருமே முயற்சி செய்யுங்க. உங்களுக்கும் வெற்றி மேலே வெற்றியாக அமைய வாழ்த்துக்கள். என்ன நண்பர்களே, இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் குலதெய்வ வழிபாடு, அம்மன் வழிபாடு செய்வது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். மேலுமே நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்மளுடைய மேசராசியில் பிறந்த நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படும். டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கட்டாயம் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது மேச ராசியில் பிறந்திருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. All views, thank you.